அண்ணா, மணிவரி நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பை, வீடுகளுக்கு தீ வைப்பு. அந்த கருத்த மகவடியை முப்படை தளபதி ஆளவன் நான் கண்டுபிடித்து விட்டேன் மன்னா, கண்டுபிடித்து விட்டேன்.
கண்டுபிடித்து விட்டாயா?
ஆ, இதோ அழைத்து வரடா.
அவன் எங்க இருக்கிறான்?
வாமா நாடா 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 வா வாரமா நில்லு.
இது என் மகள் கழுத்திற்கு முத்தாரம் அல்லவா?
ஆமண்ணா, இளவரசமா நகைதான்.
இவன் கரத்துக்கு எப்படி வந்தது?
பெண்களிடம் கொள்ளையடிப்பது இவன் தான், கோவிலில் கொள்ளையடிப்பது இவன் தான், பெண்களை கற்பழிப்பது இவன் தான்.
பாவி,
பாவம் தளபதியா, ஒரு வாரம் பிளான் பண்ணி இவனை பிடிச்சார். தூக்கம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, வெறும் ஆன்சு மட்டும்தான். கசக்கி கசக்கி கை அங்கேயே நின்று போச்சு. குராபி யாருன்னே தெரியல யாரு.
அவன் முகத்திரை கெடுத்தீர்கள். படுபாவி, உன் தந்தை கோட்டை காவல் நாகப்பன் நாட்டை காத்தான். அதற்காக உனக்கு ஒரு பதவி கொடுத்தேன்.
மன்னா இல்லை மன்னா,
பதவி என்றால் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு ஏழு அதிசயங்கள் இருக்கிறது. ஏழு அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவும் இதயம் வேண்டுமடா, தோல்வியிலும் விட முயற்சி வேண்டும், ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும், சோகத்திலும் துணிவு வேண்டும், கோபத்திலும் பொறுமை வேண்டும், செல்வத்திலும் அன்பு வேண்டும், பதவியிலும் பணிவிருக்க வேண்டும். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட.
மன்னா இல்லை மன்னா.
அது உன்னை சொல்லி தவறல்ல. தரத்திலவை யாகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவை யாகுமா நுண்ணறிவு, குலத்திலவை யாகுமா குணம்.
ம்
உன் குணத்துக்கேற்ற துர்புத்தி குப்பர்ந்த கோபுரத்தில் கொண்டு வந்து சேர்த்து பதவி கொடுத்தேனே, அது என்ன சொல்ல வேண்டும்? தளபதியாரே, இனி முதல் நாட்டியை நடமாட விட்டால்
மன்னா, கன்னி பெண்கள் தலை காட்ட முடியாது மன்னா.
இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
நமது பாதாள
கிழட்டு மன்னா,
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா அந்த சமாந்தா
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
உனது ஆட்சி இவனுக்கு போதாள சிறை. நான் அளிக்கிறேன் இவனுக்கு தண்டனை.
ஏய்
இன்று தூக்கு தண்டனை.
போடா போடா போடா.
அட பாவிகளா, ஒரு நல்லவனை தூக்கில போட போறாங்களே. இந்த விஷயத்தை போய் எங்க அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். அம்மா அம்மா
வேலைக்கு போயிட்டு வரேன்னு போன மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே.
அம்மா அம்மா, ஆபத்துமா உங்க மகனுக்கு ஆபத்துமா, உங்க மகனை தூக்கில் போட போறாங்க.
என்ன என்னங்க?
காப்பாத்துங்க.
மேலே ஏறு,
அழைத்து வாங்க.
ஏறா மேல ஏறா.
மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, ஏறி சரி
டேய் இந்த வீரபாண்டே கட்ட பொம்மனை எங்கடா தூக்க போட்டாங்க?
புளி மரத்துல
டாடா கைத்தில் தானே போட்டாங்க, மாத்தி சொல்ற பாத்தியா?
கழுத்துல போடாத வேற எங்க போடுவாங்க?
ஏமா அண்ணா கைது போடு, கவர் போடு, கல் முடி போடனா தூ சுருக்கா.
இதை போட்டேன்.
உன் கழுத்துல போட்டு பாரு.
டேய் வர்றா தலைவா, என்ன பேசுறான்?
கதிரவா, பார்த்தாயா உன் நிலைமை எங்கு நிற்கிறது என்று? அன்று உன் தங்கையை தொட்டு என்னை மார் மீது எட்டி உதைத்தாய். பழிக்கு பழ, வஞ்சத்திற்கு வஞ்சம்.
அட படுபாவி,
ஆளவந்தானை தொட்டா வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது.
உன்னை நல்லவன் நல்லவன் என்று நினைத்துக் கொண்டிருந்தேனே, இப்போது தண்டா தெரிகிறது நீ ஒரு கெட்டவன் என்று.
எதற்காக? என்னவென்று? மதி கெட்டவனே, கெட்டவன் கெட்டவன் என்று உரைக்கிறாயே, தொட்டு கட்டான் இந்திரன், தொட்டாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்ப சுட்டிய நாடுடா தருதல பயலே. முப்படை தளபதி ஆளவந்தானை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறாயே தருதலை, உனது கடைசி ஆசை என்ன? உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போகிறது.
அட பாவி, ஏழையா பிறந்தது ஒரு குற்றமா?
டேய் உன் கடைசி ஆசை என்னன்னு சொல்லு, அப்புறம் எங்க உயிருக்காக போற நீ.
அதை மட்டும் சொல்.
உங்க உயிர் எனக்கு அதுக்கு?
டேய் எங்க உயிர் எடுத்து ஓடி போலான்னு சொல்லிட்டான், வேற என்ன கேள்றா?
ஆண்டவா, இவங்களுக்கு நல்ல புத்திய குடிக்கிறவா.
ஆ நல்ல புத்தி தானே, பங்கல்ல நான் கேட்டு வாங்கிக்கிறேன், நீ விட்றா.
புத்தி பங்கால விற்குதா?
ஆமா ஏய் ஈசன் தீரோ ஆன்சலா விற்கிறது விற்க மாட்டாங்களா? என்னடா பேசுற?
அட பாவி, தமிழ் கடலை விளையக்கூடிய முருக பெருமானை பற்றி ஒரு பாடல்.
ஓ பாட்டு.
உன்னுடைய எண்ணப்படியாகட்ட.
ஆண்டவா இறை
முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ ஆ ஆ ஆ.
ஏங்க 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 மன்னர் வந்துருக்கிறா, டக்குன்னு ஒன்று தூள் போடு போடு போடு, வந்து போறாரு, போடு போடு.
அப்படியா? தங்களை ஏற்றலாமா? ஒன்னு, ரெண்டு, மூணு.
ரெடி ரெடி.
அம்மா ஏமா வந்த?
ஏய் நீ பேச தம்னு.
என் மகன் என்ன தவறு செய்தான்?
அம்மாப்பா
அவனை ஏன் தூக்குல போடுறீங்க?
பெண்ணே, நீ யாரம்மா?
போயிடுமா.
எதற்காக இந்த இடத்திற்கு வந்தாய்? நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா, நான் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மனைவி ஐயா.
ஆ, நாகப்பன் மனைவி ராஜேஸ்வரியா?
ஆமா.
ராஜேஸ்வரி, இங்கு எதற்காக வந்தாய்? உனக்கு யார் உரைத்தது? எந்த படவாய் சொன்னான் உனக்கு?
அம்மா இவனை கெட்டவனுங்கம்மா, போயிடுங்கம்மா.
ஏய் தம்னு ரப்பியா.
ஏய் கமரா
இவன் என் மகையா?
ஆ,
அம்மாப்பா
என் மகன் என்ன தவறு செய்தா?
உன் மகனாயவன் ராஜேஸ்வரி, உன் மகன் என்ன தவறு செய்தான் தெரியுமா?
ஆமா. என்ன
இந்நாட்டு இளவரசி வேள்வினைகளை களவாடினாமா?
இல்லையம்மா,
என்னையா சொல்றீங்க?
டேய் தம்னு ரப்பியா.
திருடினான், பணத்திற்காக திருடினான்.
நல்லதானே இருந்தா.
போது நிறுத்துங்க ஐயா.
என்னம்மா?
என் மகனா திருட?
ஆ,
ஐயா, நீங்க தவறா நினைச்சு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. என் மகன் அப்பேற்பட்டவன் கிடையாது ஐயா. சொல்லு வார்த்தை கேளுங்க. என் மகனை விட்டுடுங்க ஐயா.
அம்மா நீ போயிடுமா.
என்
ராஜேஸ்வரி, எந்த தாய்தான் பெத்த பிள்ளையை தவறு செய்யவில்லை என்று உரைக்கிறாள்? இவன் கண்ணால் பார்த்தான், இவன் கண்ணால் பார்த்தான்,
ஆமா
ஐயோ ஏய்
மன்னர் பார்த்தார், நான் பார்த்தேன். நாங்கள் நால்வரும் சொல்வதை நம்பாமல் நீ தவறு செய்யவில்லை என்று உரைக்கிறாயே ராஜேஸ்வரி.
ஐயா
பெற்றெடுத்த மகன் மீது பாசம் இருக்கலாம், இந்த அளவுக்கு பாசம் இருக்கக்கூடாது ராஜேஸ்வரி.
சொல்ல வார்த்தை கேளுங்க ஐயா, என் மகன் அப்பேற்பட்டவன் கிடையாது ஐயா.
என்னடி ஆணவமாக பேசுகிறாய்? இந்த இடத்திற்கு நீ வரக்கூடாது என்று நான் சொல்கிறேன்.
அம்மா போயிடுமா, இவனுக்கு நல்லவனும் கிடையாதுமா.
என்ன சொல்றாய் ராஜேஸ்வரி? சரி, உன் மகன் கொலை களவாடவில்லை என்று உரைக்கிறாய். உன் கணவன் எப்படி இருந்தான் என்று தெரியுமா?
அவர் திடீர்னு மாரடைப்பால் இறந்து விட்டார் ஐயா.
பாவி எல்லாருக்கும் தெரியும்டா அது.
ஏய், அப்படி என்று மக்களை நம்ப வைத்தவன், உன்னை நம்ப வைத்தவன் நான். ஒரு உரையால் ஒரு கட்டாரி தான் இருக்க வேண்டும்
புரியலையே.
ஆமா,
ராஜேஸ்வரி, இரு கட்டாரி இருக்கக்கூடாது. உன் கணவன் நாகப்பன் நியாயம் நீதி தர்மம் என்று உரைத்தான்.
உரக்கிஞ்சிரும்.
நான் போடும் திட்டத்திற்கு அவன் செவி சாய்க்கவில்லை, கையொப்பமிடவில்லை.
அப்படி என்றால்
ஆகையால் மணிபுரி நாட்டில் இருப்பதற்கு அருகதையற்றவன் உன் கணவனை கொலை செய்தவனே நான் தான்.
டேய் ஏய் ஏய் திருந்தாங்க என்ன
அது மட்டும் கிடையாது, உன் மகள் மலர்கொடியும் கொலை செய்தேன்.
அட பாவி, உனக்கு என்னடா துரோகம் செய்தோம்? என் குடும்பத்தை சீரழிச்சிட்டியா? அட கொலைகார பாவி, உன்னை உயிரோட விட மாட்டேன், உன்னை உயிரோட விட மாட்டேன்.
தலைவா எதுவும் பண்ணாத தலைவா, பரவாயில்ல. ரெண்டு குழந்தை இருந்தா கூட அரியத் பொண்ணு மாதிரி இருக்கிறான்.
ஏய் அடப்பா டேய் டேய்
இவ்வளோ கருப்பாயிச்சுட்டு நீ ஆள்தான் கருப்பாயிச்சுட்டு.
நாட்டுக்கட்டையாக இருக்கிறார்.
ஐயோ
டேய் தமிழ் பையா, எங்க வேலையா தான்.
ஏய், என்ன ஆணவம் அடி உனக்கு? உன் கணவன் இருக்கும்போது இரண்டு பிள்ளைகள் இருந்தார்களே, அவர்களை எப்படி வளர்த்தை நீ? நாட்டு மக்களுக்கு தெரியாது என்று எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? நடிப்பின் திலகமடி நீ. ஏய், உன்னை போல் பெண்கள் மணிபுரி நாட்டில் இருந்தால் இழுக்கு மணிபுரி நாட்டுக்கு தான். ஏய், அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்காக நீ ஒரு விபச்சாரி, நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி, விபச்சாரி.
டேய் அடப்பா டேய்
கொலைகார பாவி, இனிமேல நீ உயிரோட வாழவே கூடாது, நீ
வேண்டாம்
குத்துடா.
வேண்டாம்.
உயிரோடு இருக்கவே கூடாது.
ஐயோ சாகரான்றாப்பா.
ஏய், என்ன ஆனவடி?
என்னப்பா
பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். நான் காலாளடு வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பட்ட சிரிக்கு.
அம்மா
இந்த முப்படை தளபதி ஆள வந்தாய் பார்த்தாலே ஆண் வர்க்கமே கலக்க நடுக்கம் தயக்க வரும்.
அம்மா விட்டுடா.
யாரு நீ?
ஐயோ
உன் கணவன் சென்ற இடத்திற்கே சென்றிருக்க வேண்டும். உன்னை விட்டு வைத்த எனக்கு மனைவி நாட்டு இருப்பவர்கள்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா அந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.